வணக்கம் கேளீர். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கரம் குவிய அருள் கிட்டும் அப்படிங்கிற கந்தர் அலங்காரம் பாடல். கவியார் கடல் அடைந்தோன் மருகோனை கணபனக்கட் செவியார் பணியணி கோமான் மகனை திரளரக்கர் புவியார்ப்பு எழத்தொட்ட போர்வேல் முருகனை போற்றி அன்பால் குவியா கரங்கள் வந்து எங்கே எனக்கிங்கண் கூடியவே. இதனோட பொருள், ராவணவதத்தின் பொருட்டு இலங்கை செல்வதற்கு குரங்குகளால் பாலம் அமைத்த ராமபிரானின் மருமகனே, படமெடுத்தாடும் பாம்புகளை அணிகளாக பூண்ட சிவபெருமானுடைய புதல்வராகிய முருகரை வல்லமை பெற்ற அரக்கர்கள் இருக்கும் இடமெல்லாம் விட்டுவிடச் சொல்லி அலறுவதால் ஓசை மிகுதியாக உண்டாக முருகன் போர்த்தொழிலில் வல்ல வேலாயுதத்தை பிடித்த கந்தவேலை அன்பினால் போற்றி குவியாத கைகள் எனக்கு எந்த விதமாக வந்து சேர்ந்தன? திருமாலின் மருமகனும் சிவனுடைய மகனுமான திருமுருகா, அசுரர்கள் ஓலமிட்டு அழுதிட அழித்த பெருந்தகையீரை தொழாத என் கைகள் எனக்கு எவ்வாறு வந்து சேர்ந்தன? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.